அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்க வீட்டுக்கு அருகிலோ இல்லை உங்க வீதியிலோ ஏதாவது ஒரு துக்கம் நடந்திருந்தது அப்படின்னா, அதாவது யாராவது இறந்திருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த மா நான் சொல்ற மாதிரி தவறுகள் செய்யக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பிரேத தோஷம் ஏற்பட வாய்ப்பு நிறையா இருக்கு. ஏன்னா பிரேத தோஷம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஒரு ஒரு குடும்பத்துல வந்து ரொம்பவுமே பிரச்சனை, கஷ்டம் இதெல்லாம் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த நிலைமைக்கு ஆளாகக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு அருகில் ஏதாவது துக்கம் நடந்த நடந்திருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி விதிமுறைகளை நீங்க கடைபிடிக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து சண்டே இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி வீட்டின் அருகே இந்த மாதிரி இறப்பு நேர்ந்திருந்தாலும் அவங்க வீட்டில் வந்து அசைவ உணவு எடுத்து சமைப்பாங்க. இந்த மாதிரி அசைவ உணவு கண்டிப்பாக எடுத்து சமைக்கக்கூடாது. ஏன்னா அந்த துக்கம் வந்து உங்க வீதியில நடந்திருந்தது அப்படின்னா அது உங்களுக்கும் பங்கு இருக்கு. நம்ம வீட்டுல இருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ள ஏதாவது துக்கம் நடந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அசைவ உணவு சமைக்கிறத தவிர்க்கணும். இது வந்து கண்டிப்பாக பிரேத சாபம் ஏற்பட வாய்ப்பு கண்டிப்பா நிறைய இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து உங்க ஜாதகத்துல பித்ரு தோஷம் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ நீங்க இந்த மாதிரிலாம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த தோஷம் வந்து இன்னும் கடுமையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பித்ரு தோஷம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த இறந்த வீடுகளுக்கு நம்ம உதவி செஞ்சோம் அப்படின்னா அந்த தோஷம் பெருமளவு குறையும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம வீட்டுக்கு அருகே இந்த மாதிரி துக்கம் இருக்கும்போது நம்ம ஒரு என்ஜாய்மெண்ட், அதாவது ஒரு அசைவ உணவு புசிக்கிறது, அப்புறம் கொஞ்சம் என்ஜாய் பண்றது, இந்த மாதிரிலாம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரேத சாபத்துக்கு ஆளாவோம். எடுத்ததுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு எந்த ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தையும் நம்ம செய்யணும். இது நீங்க கேட்கலாம், யாரோ வீட்டில் நடந்ததுக்கு நாங்க ஏன் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வந்து மனிதர்கள், நம்ம சக மனிதர் ஒருவர் இதா இருக்கும் போது அந்த ஆன்மா வந்து கண்டிப்பா யாரெல்லாம் நம்ம இறப்புக்கு துக்கமா இருக்காங்க கண்டிப்பா அந்த வீட்டின் அருகே எல்லாமே பார்க்கும். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி என்ஜாய் பண்றது அந்த ஆன்மாக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். முடிந்த அளவுக்கு அந்த துக்க வீட்டிற்கு உதவி செய்யலாம். ஏதாவது அங்க உதவி செய்யறதுனால சக மனிதர் ஒருவர் இதா இருக்கும் போது, அதுவும் நம்ம வீட்டின் அருகே இதா இருக்கும் போது கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன விஷயத்தையாவது கடைபிடிக்கணும். அப்போ அந்த ஆன்மா வந்து கண்டிப்பாக ஒரு நிம்மதி, அதாவது நம்மளையும் வாழ்த்தும். அந்த ஆண் அந்த ஆன்மா வந்து கண்டிப்பாக நம்மளை வாழ்த்தும். அதுல நமக்கு புண்ணியம் சேரும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாதிரி உங்க வீட்டுக்கு அருகில் துக்கம் நடந்திருந்தது அப்படின்னா நீங்களும் கொஞ்சம் உங்களுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி இந்த அசைவ உணவு சாப் இந்த அசைவ உணவு சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். இன்னும் உங்களால் என்ன முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் புண்ணியம் வந்து சேரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.